Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast recipe. குட்டீஸ்க்குலாம் அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நல்லா மெலிசாக இருக்கிற அவலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவு ரவை சேர்த்துட்டு கால் கப் தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து நல்லா கலந்த அந்த ரவை மிக்ஸை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த ரவை மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல ஊற வச்ச அவல் வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதுலேருந்து தண்ணியெலாம் வடிகட்டிட்டு ஒரு ஜல்லடையில் மாற்றிக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதும் இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரவை ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவலேருந்து மட்டும் நல்லா தண்ணி வடி வடிஞ்சதுக்கப்புறமா தான் நீங்கள் அந்த மாதிரி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் அரிசி மாவு போட வேண்டியிருக்கும், டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நல்லா அவல் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஜல்லடையில் போட்டு தண்ணி வடிகிற வரைக்கும் பொறுமையாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவு சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெயில் நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து உள்ளங்கையில் வச்சு உருட்டி லேஸ் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இட்லி தட்டை வச்சுட்டு இந்த மாதிரி மேலே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இட்லி தட்டில் மட்டும் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் அது மாதிரி கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். மற்றபடி இல்லை உங்களுக்கு மசாலா ஏதாவது சேர்க்கறதா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ளைனாக வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள், பெப்பர் பவுட்ரு கூட சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். இப்போ கடைசியாக ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக மட்டும் உப்பு தூவி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு லேசாக தூவிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கீழேருந்து மேலே இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நம்ம தாளிப்பு எல்லா பக்கமும் பட்டதும் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு நீங்கள் சேர்த்து சர்வ் பண்ணலாம். கெச்சப்போட கூட சேர்த்து சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.